நேரத்தோட போவோம். நன்றி, வணக்கம். நேரமாகுது.
இந்த சவ்வாது மேடையிட்டு ஜவ்வாது மேடையிட்டு என்று ஒரு பாட்டு Vaani NadaMohan.
சமகால இலக்கிய சர்க்கரையில் பந்தலிட்டு
சர்க்கரையில் பந்தலிட்டு.
செவ்வாழை கால் எடுத்து வா வா வா.
இனிய மதிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா. சமகால இலக்கிய நேரத்திற்காக இருப்பன யாவும் இங்கே இருப்பதில்லை தானே. இந்த உடலும் நமதில்லை, அதற்குள் ஓடித்திரியும் உயிரும் நமதில்லை, அடுத்த நொடியும் நமதில்லை. சாம்பலாகி காற்றோடு காற்றாக கரையும் ஒன்று நிலையாக நிலைத்துவிடும் என்று புத்தியை அடக்குவதும் உண்டு. வாசச் சவர்க்காரங்கள், வாசனை திரவியங்கள், முகப்பூச்சுக்கள், கண்கவர் ஆடைகள், கண்களெல்லாம் வட்டமிட்ட ஒன்று சந்தன உடலாக அன்று பொய்யான மெய்யாக சிறுத்து சுருங்கி வெறுப்புக்கு உள்ளாக்கப்பட்ட அருவருக்கும் பொருளாகி இறுதியில் இன்று. பழகிய இளமை போய் பழகாத முதுமை, முன்னர் ஆட்டம் பின்னர் வாட்டம், தேடி தேடியுண்ட உணவுகள் எத்தனை, கூடவிருந்த உறவுகள் எத்தனை, வாழ்த்தை வழங்கிய சொந்தங்கள் எத்தனை. விருட்சம் வசந்தத்துடன் செழித்து நிற்கையில் ஆயிரம் ஆயிரம் பறவைகள் வருகை தந்தன, உட்கார்ந்து இளைப்பாறின, பழங்களை உண்டன. இரும்புடலான இருப்பின் காலம் தேடியே வந்த காலம், ஓடிப்போக ஓடிப்போக காலம் தட்டு தடுமாறிடும் சாம்பலாகும் கோலம், வந்துவிடும் உடலுக்குள் இருக்கும் அவயவங்களை பழுதுபார்க்கும் காலம். நான் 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 என்பதெல்லாம் அகன்று மூளை இயக்கம் குறைந்து நோயும் பாயும் என உதவி உதவி எனும் இயலாமை கோலம். வேகம் குறைந்த தேகம், கொள்ளையடிக்கப்படும் ஆரோக்கியம், திரும்பியே பார்க்காத நிம்மதி, தளர்ந்து விட்ட நாடிகள், கரைந்து விடும் சதை, கலைந்து செல்லும் உறவுகள், காமத்தில் விளைந்தது நாசத்துள் நுழைந்து மூச்சை விடுமுன் மூச்சு திணறும் காலம். மாளிகை என்ன, கோடிகள் என்ன, கொண்ட சுகங்கள் என்ன, விதை முளைக்குமே, பூத்தது ஈக்களை ஈர்க்குமே, சதை வாடியே கதை முடிக்குமே, பிறப்பெனத் தொடங்கி இருப்பெனத் தொடர்ந்து இறப்பென கதையும் முடியுமே இங்கே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 176 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து தொடரும்.
அவதிகள். புலம்பெயர்ந்து பல பல நாடுகளிலிருந்தும் வந்த அகதி மக்கள் இருக்கும் நாட்டில் தொடர்ந்து இருக்கலாம் என்று மன நிம்மதி அடையும் வேளையிலே இத்தனை மன கஷ்டம் வருமா என்று கனவிலும் எதிர்பார்த்து இருக்காதவர்களும் உள்ளனரே. இப்போது பல நாடுகளிலும் பாராளுமன்றத்தில் ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருக்கின்றது. காரணம், பொருளாதாரத்துறையின் வீழ்ச்சியை சமாளிக்க முடியாத இன்னல்களில் அதை எவ்வாறு குறைக்கலாம் என்பது ஒரு புறம், தொழிற்சாலைகள் மூடி அதன் வேலையாட்கள் குறைத்து பெரும் திண்டாட்டத்தில் இருக்கிற வேளையில் மறுபுறமும் வெளிநாட்டவர்களுக்கு கிடைக்கும் வேலையால் தான் தங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்ற மன உளைச்சலிலும் பாராளுமன்ற சிக்கலில் முக்கி தவிப்பதால் மன உளைச்சலில் பாராளுமன்ற சிக்கலில் முக்கி தவிப்பதால் கட்சிகளுக்கிடையே பிளவும் ஏற்பட்டுள்ளது. ஜெர்மனியில் கூட ஒரு 1-2 மாதத்தில் வர இருக்கும் தேர்தலில் முன்புள்ள கட்சிகள் யார் வந்தாலும் தனியாக ஆட்சி அமைக்க முடியாத நிலையில் இன்னொரு கட்சியுடன் சேர்ந்து கூட்டமைத்தே ஆட்சி அமைக்க நேரிடும். அதாவது KFD என்னும் கட்சி வெளிநாட்டவர்களை அனுப்பதில் மும்முரமாக ஈடுபடும் வேளையில் இந்த கட்சியுடன் சேர வரும் மறு கட்சியும் அதே நிலைக்கு தள்ளப்பட்டுத்தான் வருகிறது என்பது ஜெர்மனியில் பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது வெளிநாட்டவர்களுக்கு மிகவும் பெரும் தொல்லையாக அமையப் போகிறது என்று பலரும் சொல்லிக் கொள்கின்றனர். இதையும் ஆராய்ந்து இங்குள்ள தொலைக்காட்சியில் அதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். சரியான கஷ்டமாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
இனிய குதூகல வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஏம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
தங்கராஜ்.
வணக்கம், பாருங்களேன்.
வாணி, நான் இலக்கியம் எழுதியில்லை. இது நான் போன 1ஆம் தேதி 1:25க்கு சமகால இலக்கியமாக எழுதி வச்சுட்டு எழுதியிருந்தேன். நான் அதை நான் தர முடியல. அந்த இலக்கியத்தை தாரேன் வாணி. இப்போ பழைய முந்தி நான் அந்த 29ஆம் தேதி காயப்பட்டபடியால் 1ஆம் தேதிக்கு எழுதி வச்சேன் நான்.
சரி, ஓகே.
1/1/25 புதன்கிழமைக்கு எனது 665 இங்கே எழுதி வச்சேன்.
ஓகே.
அது தருகிறேன் இன்றைக்கு. புது வருடம் மலர்ந்தால் மட்டும் போதுமா? புது வருடம் பிறந்தது 2024ஆம் ஆண்டு. ஆண்டை வழி அனுப்பிவிட்டு புது வருடம் பிறந்தது. எத்தனையோ இழப்புகளையும் துன்பங்களையும் மீது தந்துவிட்டு சென்றது கடந்த வருடம். இவ்வருடம் பிறக்கும் புத்தாண்டாவது எமக்கு விடிவை, சரியான தீர்வை, இன்பமான வாழ்வை அள்ளி என்று அள்ளி தருமா என்று ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ மனங்கள் வந்து போகின்ற வருடங்கள். இது காலத்தின் நியதி. ஆனால் மாற்றக்கூடிய மாற்ற வேண்டியவை எத்தனையோ இருக்கின்றன. புது வருடத்தில் புதிய தீர்வுகள், புதிய செயல்பாடுகள் மாற்றி அமைக்கலாம். வெள்ளப்பெருக்கு, அனர்த்தங்கள், மண் சரிவு இப்படியான இயற்கை மக்களுக்கு தந்துவிட்டு சென்றன. விவசாயிகளின் பயிற்சியை, மரக்கறி தோட்டங்கள் பல அழிந்து பல விலங்கினங்கள் அழிந்து போயின. அரிசி தட்டுப்பாடு, உணவு பண்டங்களின் வெளியேற்றம், தொற்று நோய்கள் என பரவுன காய்ச்சலால் மரணங்கள் எல்லாற்றையும் கடந்து ஆண்டு ஆண்டு தந்து போயின. உறவுகளை பிரிந்து சிறைச்சாலையில் வாழும் உறவுகள் தமது குடும்பங்களின் ஒன்று சேரும் ஒன்றாக புத்தாண்டை கொண்டாடும் காலம்தான் எப்போது மலரும் என்பது அவர்களை பிரிந்து அல்லரும் சொந்தங்களின் ஏக்கம். யுத்தம் முடிந்து நாட்டில் சமாதானம் நிலவுவதாக வாய்ப்பீச்சளவில் மட்டும்தான் உள்ளது. இவ்வருடமான புதிய அரசால் மக்களில் பசி பட்டினி நீங்கி வேலைகள் கிடைக்கவும் பட்டதாரிகளுக்கு தொழில் கிடைக்கவும் மக்கள் சுதந்திரமாக பிறந்த ஆண்ட தகுமென எதிர்பார்த்து நிற்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. மிக சிறப்பு. இது புது வருஷம் பிறப்பதற்கு முன்பதாக ரெடி பண்ணி வச்சது.
முதலாம் தேதி எழுதினா நான் 2 கிழமைக்கு எழுதியில அது வாணி இலக்கியம், அப்புறம் நான் அது அப்புறம் எழுதுறேன்னு.
எழுதால் பயன்படுத்திக் கொண்டீர்கள். நன்றி. ஆமாம் ஆமாம், ஆறுதலாக செய்து கொள்ளுங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
வாருங்கள், தட்டு கொடுப்பு தாருங்கள். நன்றி.
நான் கேட்டிருந்தேன் மூவற்றை கேட்டேன் வாணி. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். ராணி சம்பந்தர் அவர்களை கொஞ்சம் கவனம் எடுக்க வேணும். செய்திகள் பார்க்குற மாதிரி அப்படியே இதான்றது அதை ஒன்றுமா விளங்க இல்லை, செய்தி மாதிரியே சொல்லி கொண்டிருக்கிறா.
அவர் கேட்டால் தானே, கேட்டால் தானே நீங்கள் சொல்கிறது அவருக்கு விளங்கும்.
எனக்கு
கேட்கறது இல்லை அவர்.
அதைத்தான் எனக்கும் விளங்க இல்லை.
ம்.
இலக்கியம் என்றால் என்னண்டு
சமகால இலக்கியம் இது.
என்னண்டு அதைத்தான் கேட்கிறேன்.
செய்தி தொடரும் செய்தி முறையில் தான்
செய்திகள் எங்கட சொந்த வரிகள் எழுதலாம்.
இந்த செய்திகள் எல்லாரும் தானே கேட்குறோம். தெரியல, அவர் கேட்கறது இல்லை. சரியா, ஒன்றும் பண்ண முடியாது.
சிலதுகள் வருகுது, என்ன என்ன மாதிரி என்று தெரியா. பொறிச்சொல் வருகுது செய்தி மாதிரி, செய்தி வருது பொறிச்சொல் மாதிரி, இதுகள் மாதிரி.
ம்.
ஒரு நிமிஷம்.
தாமரக்கா வணக்கம்.
வணக்கம் வாணி. நான் ஜெயந்தங்கராஜாவினுடைய இலக்கியம் கேட்க முடியாமல் போய்விட்டது. அடுத்தது தியானதேசனுடையதையும் ராணி சம்பந்தருடையதையும் தான் கேட்டேன். மூவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்லுவது சரி, ஆனால் கேட்காமல் அதைத்தான் நானும் கூறுகிறேன்.
ம் ம்
கேட்டாத்தான் இதையும் செய்வார்கள்.
ம் ம்.
கேட்பதில்லை, எழுதி போட்டு பேசாம இருப்பது.
இல்லை, அதான் சிவாஜினியும் போட்டிருந்தா அக்கா நாளைக்கு வேலை இதை போடுங்கண்ட. அப்போ நான் கேட்டேன், சரி போடுறதுல பிரச்சனை இல்லை, ஆனால் அதில் போட்டுட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு தட்டி கொடுப்பு ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லக்குள்ள நீங்கள் கேட்காட்டாலும் புற மீளொரு இருப்பில் கேளுங்கோ, அதையும் கேட்கறது இல்லை.
ம் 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 ம்
அப்போ உண்டு கஷ்டப்பட்டு தான் செய்கிறீங்க எல்லாரும். அப்போ உங்களுக்கு ஒரு ஆர்வம் வர இல்லையா, எங்களோட இது பக்கம் என்ன கருத்துக்கள் வருதுன்னு சொல்லி ஒரு ஆவல் வரணும் என்ன?
ம் ம் ம். அதான் ம் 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 ம்.
வந்தால் தான் திருத்தங்கள் செய்யலாம். இது தெரியவில்லை எனக்கு. ம்.
ஆனா ஜெயந்தங்கராஜாவினுடையத இறுதியில் கேட்டேன், என்ன ஒருவருடைய மரண இதுகளை பற்றி எப்படி வாழ்றது அப்படியா கொண்டு வந்திருந்தார். சரி, அவர்
மனிதன் வாழ்க்கை எப்படி முடியுதுன்னு.
இல்லை இல்லை, மனிதன் வாழ்வு.
முடியுதண்டு. ஆமா, ஆகவே அவர் எப்பவும் இலக்கியம் அழகாக தருவார். மூவருக்கும் மனநிறைந்த வாழ்த்துக்களை கூறி விட வருகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வாருங்கள்.
நான் பத்மினி கமலாந்தன். நானும் இலக்கியம் தந்த மூவருக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. செல்வி நித்யானந்தன் சொன்ன மாதிரி ராணி சம்பந்தர்ட்ட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அவரும் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜெயமலர் வாங்க.
வணக்கம். நானும் மூவரிடையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து வாரவர்களுக்கு வாழ்த்துக்களை முதல் கூறுவோம். ஆனால் இலக்கியம் என்றது இலக்கிய நயம் இருக்க வேணும்.
ம்.
ஒரு உவமானம் உவமேயத்தோட வச்சு அது ஒரு கதையை எழுதுறண்டாலும் அது இருந்தா தான் அது இலக்கியம். அல்லது செய்தி மாதிரி தான் போகும்.
சரி.
செய்தி இல்ல தகவல் மாதிரி தான் போகும்.
ம் ம்.
அது அதான் அது எழுதிக்க அந்த இதுகளை வச்சுதான் எழுத வேணும் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
கற்பனையில் எழுதினாலும் சரி, எல்லாம் நேரடி இதுகளை எழுதினாலும் சரி, அது ஒரு இலக்கிய நயம் இருக்கணும் அதுக்கு.
அது சரி. ஆமாம். ம்
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி ஜெயமலர், இலக்கிய நயத்தை விட அதை வாசிக்கல கூட அது மற்றவருக்கு போய் சேர வேணும். என்ன இது தகவல் சொல்ற மாதிரி அப்படியே கட கட கடன்னு போனால் அது ஒன்றும் புரியாதவும் கஷ்டமா இருக்கு.
இது இப்ப அங்கத்த செய்தி ஒன்று எங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது.
அதான்
ஆனா இது ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அதே இதை பார்க்க அது இலக்கியம் மாதிரி தெரியாது. அதே இது அந்த நேரத்துல நடந்த செய்தியா தான் தெரியும்.
அதான் அதான்.
ம் ம்.
அப்ப அது எதிர்பார்க்கிறேன்.
தகவல் அப்படியே தகவல் சேர்வு வந்துடும்.
வந்து சரி. ஆ.
கொஞ்சம் கவனம் எடுக்க வேணும். கேட்டுக்கொண்டிருந்தீங்கள் என்றால் நீங்கள் இணைந்து உங்களது கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அப்பதான் உங்களுக்கு தான் நல்லது, எங்களுக்கு ஒன்றுமில்லை, உங்களோட நன்மைக்கு தான் நாங்கள் சொல்றோம்.
அது சரி. ஆமாம். ம்.
அதை புரிஞ்சால் சரி, அவ்வளவுதான், வேறு ஒன்றும் நான் சொல்ல முடியாது.
சரி. ஆ. நன்றி. நிறைவுக்கு வருகின்றது சமகால இலக்கிய நேரம்.
நன்றி.
சார் வணக்கம் வணக்கம். என்னுடைய வாழ்த்துக்களையும் நினைச்சு நான் முழுமையாக கேட்டிருந்தேன், தினக்கவியும் கேட்டிருந்தேன்.
வணக்கம். ஆ.
மூவருக்கும் வாழ்த்துக்கள். சமகால இலக்கியத்துடன் இணையும் தொடரும் அவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம் மணிகா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் பாணி.
வணக்கம்.
மூன்று இலக்கியதாரர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நானும் கவிகள் கேட்டேன். ஜெயாக்காவின் என்ன வருத்தம் பிறக்கு முதல் எழுதின இதை வந்து இப்பதான் ஒரு மாதத்துக்கு பிறகு கிடைச்சிருக்கு. என்றாலும் அவன் ஆர்வத்துக்கும் தொடர்வதற்கும் நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற சமகால இலக்கியம் ராணி சம்பந்தர் அவர்கள், ஜெயம் தங்கராஜா அவர்கள் மற்றும் ஜெயா நடேசன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். மூவருக்கும் நிறைந்த நல்வாழ்த்துக்களும் நன்றியும் வணக்கம்.